ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். ஏன் தெரியுமா? இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு தெளிவாக சொல்வதற்காக உன் வராகி அம்மா இன்று வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த நாளில் அம்மா சொன்னது போல இனி உன் வாழ்க்கையில் நடப்பதற்கான அத்தனை அறிகுறிகளையும் நீ காணப்போகின்றாய். எதற்காக இந்த வாழ்க்கையில் நாம் இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று எண்ணி நிச்சயமாக என் குழந்தை இனி மகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். அத்தனை கஷ்டங்களையும் உனக்கு சந்தோஷமாக மாற்றிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பினை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த நொடி ஆவது என் குழந்தை மன நிம்மதியோடு இருந்து விடுவாய் அல்லவா? கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை என்றும் யாருக்கும் இல்லை. எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில் மனவேதனையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். முழுமையான சந்தோஷத்தை அனுபவித்தவர்களும் இல்லை, முழுமையான கஷ்டத்தில் மட்டுமே மூழ்கி கிடந்தவர்களும் இல்லை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்கும்? இதனால் வரையிலும் நடந்ததை எல்லாம் நாம் தாங்கிக் கொண்டோம். இனிமேல் வரவிருப்பதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா? அல்லது பிரச்சனைகள் இன்னும் பெரிதாகி விடுமா? நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு கஷ்டங்கள் வந்துவிடுமோ என்றெல்லாம் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். எதையோ நல்ல காரியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட சில நேரங்களில் இது போன்ற விஷயங்கள் உன்னுடைய ஞாபகத்திற்கு வருவதோடு மட்டுமல்லாமல் அதனால் நீ செய்கின்ற செயலில் உன்னுடைய கவனத்தை இழந்து விடுகின்றாய். ஏதோ ஒன்றை தொடங்கப் போக கடைசியில் முடிவு வேறு ஏதோ ஒன்றாக உனக்கு வந்து விடுகின்றது. அந்த அளவிற்கு தான் உன்னுடைய மனநிலை இருந்து கொண்டிருக்கின்றது. நீயே சில நேரங்களில் நினைக்கின்றாய், நாம் ஏன் இப்படி இருக்கின்றோம், நமக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது, நம்முடைய மனது ஏன் எப்பொழுதுமே சரியாக இல்லை, அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றது, ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி தேவையில்லாமல் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். இப்படி இருந்து விடுவோமானால் நம் வாழ்க்கையின் எதிர்காலம் என்னவாக மாறும்? நம்மை நம்பி இருப்பவர்களை நம்மால் எப்படி காப்பாற்ற முடியும் என்ற என் குழந்தை நீ வேதனைப்படுகின்றாய். இப்படி ஒவ்வொரு விஷயத்தை இப்படி ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் சிந்தித்து சிந்தித்து உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி யோசித்து யோசித்து நீ அணி அதிபய அதிபயத்தில் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கு இனி என்ன நடக்கும் என்பதனை தெளிவாக சொல்கின்றேன். அம்மா உண்மையை மட்டும்தான் சொல்வேன். என் குழந்தை, நீ கஷ்டப்படக்கூடாது என்றோ அல்லது சந்தோஷம் அடைய வேண்டும் என்றோ நான் எப்போதும் ஒரு பொழுதும் உன்னிடத்தில் பொய் சொல்வதற்கு வரவில்லை. ஏனென்றால் நீ நினைக்கலாம், அம்மா நம்மை எப்பொழுதுமே ஆறுதல் படுத்துவதற்காக எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருப்பார். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை என்று என் குழந்தை நீ நினைப்பாய் அல்லவா? அதற்காகத்தான் அம்மா முன்கூட்டியே சொல்லிவிட்டு நான் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து காட்டியும் அல்லது மிகைப்படுத்தியோ உன்னிடத்தில் சொல்லவில்லை. என்ன நடக்கும் என்பதை நான் எந்த அளவிற்கு உணர்ந்து வைத்திருக்கின்றோம், உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நான் தெரிந்து வைத்திருக்கின்றேன், அந்த அளவிற்கு அந்த விஷயத்தை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்லிவிடுகின்றேன். என் வாக்கின் மீது உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கும் என்கின்ற எண்ணத்தில்தான் உன் அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு இனிமேல் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால் என் குழந்தையே, நான் சொல்வது போல இந்த வாக்கில் உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று சிந்தித்துப்பார். எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள். எந்த மனநிலை உனக்கு வருவதாக இருந்தாலும் அதை கடந்து வருவதற்கு நீ பழகிக்கொள். வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் இருக்கும். அந்த சூழ்நிலைகள் கடந்துதான் எல்லோரும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, நீ என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வந்தது, கஷ்டங்கள் வந்தது என்று நினைத்தாயோ, அதை கொடுத்தது யார் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தாயா? எல்லாம் எங்கு உள்ளவர்கள் கிடையாது. எல்லோருக்கும் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள்தான். கஷ்டத்தையும் சோதனைகளையும் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் சில நேரங்களில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மனவேதனையை தந்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்து விடுகின்றார்கள். என் குழந்தையே, யாரை எந்த உறவை உனக்கு மிகவும் ஆறுதல் என்று நினைத்தாயோ, இவர்கள் காலம் முழுவதும் நமக்கு மிகச்சிறந்த ஆறுதலாக இருப்பார்கள், நம்முடைய கஷ்டத்தில் துணை இருப்பார்கள் என்று நினைத்தாயோ, அவர்கள் ஒரு கட்டத்தில் கைவிரித்து செல்வதையெல்லாம் பார்க்கும் பொழுது என் குழந்தை, உன்னுடைய மனநிலை நிச்சயமாக எந்த அளவிற்கு இன்று இருக்கும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இவையெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் இருந்து சில மாற்றங்களை உனக்கு தரப்போகின்றது. எப்பேற்பட்ட மாற்றங்களை தெரியுமா? யார் இன்று உனக்கு இத்தனை சோதனைகளை கொடுத்தார்களோ, யார் உன்னை பற்றி சிறிதளவு கூட சிந்திக்காமல் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நீ எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று நினைத்தார்களோ, அவர்கள் உன்னை நாடி வர வேண்டிய சூழ்நிலை ஒன்று உருவாகப் போகின்றது.
உன்னால் தான் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ இல்லாமல் அது நடக்காது என்கின்ற சூழ்நிலை வரப்போகின்றது. இது போன்று ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் இனி உன் வாழ்க்கையில் மாற்றத்தை தடப்போ தரப்போகின்றது. கண்ணீரை மட்டுமே அதிகமாக கண்ட என்னுடைய குழந்தை இனிமேல் நிச்சயமாக சந்தோஷத்தையும் அதிகமாக காணத்தான் போகின்றாய். யாரால் வேதனை அடைந்தாயோ யாரால் வேதனை அடைந்தாயோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டத்தான் போகின்றாய். உனக்கு தேவை என்று நீ நினைப்பது மன நிம்மதி அல்லவா? அந்த நிம்மதி உனக்கு தானாகவே வந்து சேரப்போகின்றது. யாரை பார்த்து ஏங்கி தவித்தாயோ, யாருடைய நிலையை பார்த்து ஏக்கம் கொண்டாயோ, அந்த நிலை என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்துவிடப் போகின்றது. அதை விட சந்தோஷமான வாழ்க்கையைத்தான் நீ வாழப்போகின்றாய். எதனால் உனக்கு இத்தனை கஷ்டம் என்று நினைத்து நீ வேதனைப்பட்டாயோ அவையெல்லாம் பூர்த்தி அடைந்து இனி உனக்கு மனமகிழ்ச்சியான நிலை உருவாகப் போகின்றது. என் குழந்தையே, யாரெல்லாம் நீ உதவி கேட்டு உதவி செய்யாமல் விட்டார்கள் அவர்கள் உன்னிடத்தில் உதவி கேட்க வருவார்கள். ஏன் தெரியுமா? காலம் மாறுகின்றதல்லவா? வாழ்க்கையில் சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கின்றதல்லவா? இன்று ஒரு வருடத்தில் என்னால், நாளை இன்னொரு வருடத்தில். என் குழந்தையே, இதை உணர்ந்து கொள்ளாமல் ஆடாத ஆட்டங்களை எல்லாம் ஆடியவர்கள் இனிமேல் வாழ்க்கையில் மற்றவர்களிடத்தில் உதவியை பெற வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக தள்ளப்பட போகின்றார்கள். எல்லாமே மாறப்போகின்றது. நீ நினைத்தது போல இல்லை. என் குழந்தை, எந்த நிலை உன் வாழ்க்கை அடையும் நினைத்தாயோ அதைவிட சிறப்பான நிலைக்குத்தான் உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதிற்குள் உனக்கு வேதனையை ஏற்படுத்திய ஒரு விஷயம், உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்த ஒரு விஷயம் இன்று அது இன்னொருவர் இன்னொருவரிடத்தில் ஏமாந்து போய் நின்று கொண்டிருக்கின்றது. யாரால் எப் ஏமாற்றப்பட்டாயோ அவர்களின் ஏமாற்றம் நிச்சயமாக உனக்கே வேதனை அளிப்பதாக இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, வாழ்க்கையில் எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது அதில் இடைஞ்சல்களை ஏற்படுத்தியவர்கள், தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தியவர்கள் எல்லாம் நிச்சயமாக இப்பொழுது உன்னை கண்டு அஞ்ச வேண்டிய சூழ்நிலை உருவாகப் போகின்றது. இது நாள் வரையிலும் யாரையெல்லாம் கண்டு பயந்தாயோ இனி அவர்கள் முன்னிலையில் நீ துணிந்து செயல்படப் போகின்றாய். இனி எல்லாம் உனக்கு சாதகமாகவும் உனக்கு நல்லதொரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியதாக மட்டுமே உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்றது. அம்மா எதற்காக இத்தனை உறுதியாக இதை சொல்கின்றேன் தெரியுமா? என் குழந்தை, நீ முன்னேற்றத்தை அடைவதற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைவதற்கும் ஆன எல்லா விதமான கஷ்டங்களையும் கடந்து வந்துவிட்டாய். இனிமேலும் உனக்கு அனுபவிப்பதற்கு என்றும் எதுவும் இல்லை.
எல்லாவற்றையும் கடந்து உச்சத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். இதற்கு மேலும் உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை மாறவில்லை என்றால் இந்த தாயானவள் என்னை வணங்கியதற்கு உனக்கு பலனில்லாமல் போய்விடும் அல்லவா? என் குழந்தையே, நான் அல்லவா உன்னுடைய முயற்சிக்கும் உழைப்பிற்கும் இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் பலனை கொடுக்கப் போகின்றேன். அதனால்தான் அம்மா எத்தனை உறுதியாக சொல்கின்றேன், இனி உன் வாழ்க்கையில் இவை மட்டும்தான் நடக்கப் போகின்றது. உனக்கு போட்டியாக இருந்தவர்கள் தானாகவே வழிவிட்டு விலகிச் செல்லப் போகின்றார்கள். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகின்றது. எந்த ஒரு கஷ்டங்களும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை. நீ என்றென்றைக்கும் மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாதே. வராகி அம்மா ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றாள். அனைத்தும் நல்லபடியாகவே நடந்தேறி முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.